ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை, அதுவும் சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
வஞ்சரம் மீன் 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஊர் சைடு இதை சீலா மீன்னு சொல்லுவோம். எந்த மீனில் வேணாலும் இந்த மசாலா ட்ரை பண்ணலாம். அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் வத்தல் தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு சின்ன சைஸ் லெமனில் பாதி லெமன் சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆனதும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் விட்டுட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணலாம். இப்போது அரை மணி நேரத்துக்கு அப்புறமா பேன் ஹீட் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். சீலா மீனுன்றதுனால ரொம்ப ஆயில் தேவைப்படாது. இதுவே வேறு ஏதாவது ஃபிஷ் நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஆயில் சேர்த்துக்கோங்க. மீனோட ஸ்லைஸ் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். மொத்தமாகவே 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம வேக வச்சா போதும். ஓவர் ஃப்ரை பண்ணால் ஃபிஷ் ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ அவ்வளோதான், ஃபிஷ் டபுள் சைடுமே குக் ஆகிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப சிம்பிளாக மசாலா எதுவுமே அரைக்காமல் சட்டுன்னு ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃபிஷ் ஃப்ரை மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.